அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 1. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 21. வசைலியின் சூழ்ச்சி. ரஸ்டோவின் நடன மண்டபத்தில் சலித்து போன வாத்தியக்காரர்கள் குளறுபடி செய்து வாசித்து ஆறாவது நடனம் நடந்து கொண்டிருந்த போது, சோர்வடைந்த சேவகர்களும் சமையற்காரர்களும் இராச்சாப்பாடை சாப்பிட்டு கொண்டிருந்த போது கோமகன் பெசூகாவிற்கு ஆறாவது தடவையாக நோய் தாக்கியது. பிழைப்பது அசாத்தியம் என்று டாக்டர்கள் கூறினார்கள். வாய் பேசாத பாவ அறிக்கையையும் நற்கருணையையும் செத்து கொண்டிருப்பவருக்கு செய்த பின்பு அபிஷேகத்திற்கான ஞான அனுமானத்திற்கு வேண்டிய ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருந்தன. அம்மாதிரி சந்தர்ப்பங்களில் வழக்கமாய் ஏற்படக்கூடிய பரபரப்பும் எதிர்பார்க்கும் ஆவலும் அந்த வீட்டில் இருந்தன. வீட்டுக்கு வெளியே வாசல் கதவுகளுக்கு அப்பால் சவப்பெட்டி தயாரிப்பவர்களின் கூட்டம் ஒன்று காத்திருந்தது. வீட்டை நோக்கி ஒரு வண்டி வரும்போது அவர்கள் ஒளிந்து கொள்வார்கள். மிக உயர்ந்த செலவில் ஒரு சவ ஊர்வலத்திற்கான ஆர்டர் தங்களுக்கு கிடைக்கும் என்று நம்பினார்கள். மாஸ்கோவின் இராணுவ கவர்னர் விடாமல் தனது மெய்காப்பாளர்களை அனுப்பி கோமகனின் தேக நிலை பற்றி விசாரித்து வந்தார். கேத்ரின் தர்பாரில் மிக பிரபலமாய் விளங்கிய கோமகன் பெசூகாவிற்கு கடைசி மரியாதையை செய்வதற்காக அன்று மாலை அவரே நேரில் வந்தார். அந்த அற்புதமான வரவேற்பு மண்டபத்தில் கூட்டம் நிறைந்து இருந்தது. மரண வாயிலில் இருந்தவரோடு தனியாக அரை மணி நேரம் இராணுவ கவர்னர் தங்கிவிட்டு வெளியே போகும்போது அங்கிருந்த எல்லோரும் மரியாதையாக எழுந்து நின்றார்கள். தம்மீது டாக்டர்களும் பாதிரிகளும் கோமகனின் பந்துக்களும் திருப்பிய பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அங்கிருந்தவர்களின் தலைவணங்கிய மரியாதைகளை லேசாக அங்கீகரித்துவிட்டு வெளியேறினார். சென்ற தினங்களில் மெலிந்தும் வெளிரியும் போன இளவரசர் வசைலி அவருடன் வாசல் வரையில் சென்று தணிந்த குரலில் எதையோ பல தடவை திருப்பி திருப்பிச் சொன்னார். இராணுவ கவர்னர் போன பின்பு நடன மண்டபத்தில் கிடந்த ஒரு நாற்காலியில் இளவரசர் வசைலி தன்னந்தனியாக உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டு முழங்கால் மீது முழங்கையை வைத்து தமது கையால் முகத்தை மறைத்து கொண்டார். சிறிது நேரம் அப்படியே இருந்த பின்பு அவர் எழுந்தார். பயந்த பார்வையோடு தம்மை சுற்றிலும் அவர் பார்த்துவிட்டு வழக்கமில்லாத வேகமான நடையில் வீட்டின் பின்பக்கத்திற்கு செல்லும் நீண்ட தாழ்வாரத்தின் வழியாக சென்று மூத்த இளவரசியின் அறையை அடைந்தார். மங்கிய விளக்கொலி கொண்ட வரவேற்பு அறையில் இருந்தவர்கள் பரபரப்போடு குசுகுசுவென்று பேசினார்கள். யாராவது ஒருவர் மரண வாயிலில் இருக்கும் அந்த மனிதரின் அறைக்குள் போகும்போதோ அல்லது வரும்போதோ அவர்கள் மௌனமடைந்து ஆச்சரிய கண்களோடு நோக்குவார்கள் அல்லது திறக்கும்போது லேசாக கிரீச்சிடும் அந்த கதவை ஆவலோடு பார்ப்பார்கள்.
மனித வாழ்க்கையின் அளவு நிச்சயிக்கப்பட்டது, அதை மீற முடியாது என்று ஒரு கிழ பாதிரியார் தமது பக்கத்தில் வந்து அமர்ந்து தாம் சொல்லும் வார்த்தைகளை வெள்ளை மனதோடு கவனித்து கேட்ட ஒரு சீமாட்டிக்கு சொன்னார். அபிஷேகம் செய்வதற்கு காலமாகிவிடவில்லையா என்று அந்த சீமாட்டி பாதிரியின் பட்ட பெயரோடு அவரை அழைத்து இந்த விஷயத்தில் தனக்கு சொந்தமாக அபிப்பிராயம் எதுவும் இல்லாதது போல அவரை கேட்டாள். ஆ அம்மா, அது ஒரு பெரிய ஞானானுமானம் என்று கூறிய பாதிரியார் தமது வழுக்கை தலை மீது சீவி விடப்பட்ட மெல்லிய நரைத்த ரோமங்களை கையால் தடவினார். யாரது? இராணுவ கவர்னரே தானா? அவர் எவ்வளவு இளமையாய் தோன்றுகிறார் என்று அந்த அறையில் மற்றொரு பக்கத்தில் பேச்சு கேட்டது. ஆம், அவருக்கு 60க்கு மேலாயிற்று. கோமகனுக்கு இப்பொழுது யாரையுமே அடையாளம் தெரியவில்லை என்று கேள்விப்படுகிறேன். ஞானானுமான அபிஷேகத்தை செய்துவிட அவர்கள் விரும்புகிறார்கள். 7 தடவை ஞானானுமானத்தை பெற்ற ஒருவரை எனக்கு தெரியும். இரண்டாவது இளவரசி அப்பொழுதுதான் சீக்காளியின் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அழுததினால் அவள் கண்கள் சிவந்திருந்தன. டாக்டர் லொரைன் பக்கத்தில் அமர்ந்தாள். அவர் கேத்ரின் படத்திற்கு கீழாக தன் முழங்கையை ஒரு மேஜை மீது வைத்துக்கொண்டு ஒய்யார முறையில் உட்கார்ந்திருந்தார். காலநிலையை பற்றி யாரோ கேட்டதற்கு பதிலாக அழகாயிருக்கிறது என்று டாக்டர் பதிலளித்தார். இளவரசி, காலநிலை அழகாயிருக்கிறது. தவிர மாஸ்கோவில் இருப்பவர்கள் கிராமத்தில் இருப்பதைப் போல உணர்கிறார்கள். ஆம், நிச்சயமாக என்று ஒரு பெருமூச்சுடன் இளவரசி பதிலளித்தாள். இப்பொழுது அவருக்கு குடிப்பதற்கு ஏதாவது கொடுக்கலாமா? லொரைன் யோசனை செய்தார். அவர் மருந்து சாப்பிட்டாரா? ஆம். டாக்டர் தமது கடிகாரத்தை பார்த்தார். ஒரு டம்ளர் சுட வைத்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை டார்டார் கிரீமை போட்டுக் கொடு என்று சொல்லி தமது மெல்லிய விரல்களால் ஒரு சிட்டிகை என்றால் என்ன என்பதை காட்டினார். ஒரு ஜெர்மன் டாக்டர் ஒரு மெய்காப்பாளரிடம், இந்த நோய் 3 முறை ஒருவரை தாக்கிய பின்பு அவர் உயிர் வாழ்ந்ததாக இதுவரை நடந்ததே கிடையாது என்றார். எவ்வளவு ஜாக்கிரதையாய் அவர் தமது உடம்பை பாதுகாத்திருக்கிறார் என்று அந்த மெய்காப்பாளர் சொல்லிவிட்டு, இந்த சொத்தெல்லாம் யாருக்கு போய் சேரும் என்று குசுகுசுத்தார். அதற்கு வாரிசு இல்லாமல் போய்விடாது என்று அந்த ஜெர்மானியர் புன்னகையோடு பதிலளித்தார். லொரைன் சொல்லியபடி தயாரித்த பானத்தை எடுத்துக்கொண்டு இரண்டாவது இளவரசி உள்ளே போனபோது கதவு மறுபடியும் கிரீச்சிட்டது. அதை கேட்டதும் ஒவ்வொருவரும் மீண்டும் கதவை நோக்கி பார்த்தார்கள். லொரைனிடம் ஜெர்மன் டாக்டர் போனார். மோசமான உச்சரிப்பில் லொரைனை பார்த்து பிரெஞ்சு மொழியில் ஜெர்மானியர், காலை வரையில் அவர் பிழைப்பார் என்று நீர் நினைக்கிறீரா என்று கேட்டார். லொரைன் தமது உதடுகளை குவித்து கொண்டு இல்லை என்று காட்டும்படி மூக்கின் முன்பாக விரலை ஆட்டினார்.
இன்று இரவு அது கடக்காது என்று தணிந்த குரலில் அவர் சொல்லிவிட்டு, நோயாளியின் நிலைமையை நன்றாக அறிந்து சொல்லக்கூடிய தமது திறமையில் ஏற்பட்ட சுய திருப்தியை காட்டக்கூடிய மரியாதையான சிரிப்போடு அங்கிருந்து நகர்ந்தார். இதற்கிடையில் இளவரசியின் அரைக்கதவை திறந்து கொண்டு இளவரசர் வசைலி நுழைந்தார். இந்த அறை அநேகமாய் இருட்டாயிருந்தது. தெய்வச் சிலைகளுக்கு முன்பாக இரண்டு சிறிய விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. புஷ்பங்களின் நறுமணமும் சாம்பிராணி புகையின் வாசனையும் அங்கு பரவி நின்றன. மேஜைகள், நாற்காலிகள், பீரோக்கள் இவைகளால் அந்த அறை நிறைந்திருந்தது. உயரமான வெள்ளை இறகு மெத்தை தட்டிக்கு பின்னால் கொஞ்சம் தெரிந்து கொண்டிருந்தது. ஒரு சிறிய நாய் குலைக்க ஆரம்பித்தது. ஹா, நீரா? மைத்துனரா? அவளுடைய தலைமயிர் வழக்கம் போல மிகுந்த மெதுவாயிருந்தது. தலையோடு சேர்க்கப்பட்டு வார்னிஷ் அடிக்கப்பட்டது போல அது ஒன்றியிருப்பதாய் தோன்றியது. அதை தடவிக்கொண்டு அவள் எழுந்தாள். எதுவும் நடந்துவிட்டதா? எனக்கு மிகுந்த பயமாயிருக்கிறது என்று அவள் கேட்டாள். இல்லை, ஒரு மாறுதலும் இல்லை. குடும்ப விஷயத்தை பற்றி பேசுவதற்காகவே நான் வந்தேன் கட்டீஷே என்று இளவரசர் முணங்கிக் கொண்டு அவள் அப்பொழுதுதான் எழுந்த நாற்காலியில் களைப்போடு அமர்ந்தார். இந்த இடம் எவ்வளவு உஷ்ணமாயிருக்கிறது. நல்லது, உட்கார், நாம் பேசுவோம். ஏதோ நடந்துவிட்டது என்று நான் நினைத்தேன் என அவள் தனது மாறாத கடுமையான முகக்குறியோடு சொல்லி இளவரசருக்கு எதிரே உட்கார்ந்து கேட்க தயாரானாள். எனது மைத்துனரே, நான் கொஞ்சம் தூங்கலாம் என்று விரும்பினேன். ஆனால் என்னால் முடியவில்லை. நல்லது என் அன்பே என்று இளவரசர் வசைலி சொல்லி அவருடைய சுவாபப்படி அவள் கையை பற்றி கீழ்நோக்கி இழுத்தார். அவர் சொல்லிய நல்லது என்ற வார்த்தை விஷயம் என்ன என்பதை சொல்லாமலேயே அவர்கள் இருவரும் புரிந்து கொள்ளக்கூடியதாய் இருந்தது. கால்களை விட மிக அதிகமாக நீண்டிருந்த அவளுடைய நிமிர்ந்த அசையாத உடம்போடு கூடிய இளவரசி அவளுடைய சாம்பல் வர்ண கண்களில் எவ்விதமான பரபரப்புமின்றி நேராக இளவரசர் வசைலியை நோக்கினாள். பின்னால் தன் தலையை ஆட்டி தெய்வச் சிலைகளை ஒரு பெருமூச்சோடு ஏறிட்டு பார்த்தாள். இதை துக்கத்தையும் பக்தியையும் காட்டும் அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம், அல்லது களைப்பும் சீக்கிரம் தூங்கலாம் என்ற நம்பிக்கையும் கலந்த அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். இளவரசர் வசைலி அதை ஒரு களைப்பின் அடையாளமாகவே கருதினார். எனக்கு மட்டும் எனக்கு அது எளிது என்று நினைக்கிறாயா? தபால் வண்டி குதிரை மாதிரி நான் களைத்து போயிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னுடன் பேச வேண்டும் கட்டீஷே. இளவரசர் வசைலி அதற்கு மேல் ஒன்றும் சொல்லவில்லை. அவருடைய கன்னங்கள் ஒன்று மாற்றி ஒன்று சுழித்து ஒரு வரவேற்பு அறையில் எப்பொழுதுமே கண்டிராததான ஒரு அவலட்சண தோற்றத்தை அவரது முகத்தில் ஏற்படுத்தின.
அவருடைய கண்கள் கூட வியப்பாய் தோன்றின. ஒரு வினாடி வெட்கமற்ற தந்திரத்தை காட்டின. அடுத்த வினாடி பயத்தோடு சுற்றி பார்த்தன. இளவரசி தன்னுடைய மெல்லிய கைகளால் தன்னுடைய மடியில் அவளுடைய சிறிய நாயை வைத்துக்கொண்டு கவனத்தோடு இளவரசர் வசைலியின் கண்களை பார்த்தாள். காலை வரையில் காக்க வேண்டியிருந்தாலும் சரி, தான் முதலில் அந்த மௌனத்தை கலைக்கப் போவதில்லை என்று தீர்மானித்தது போல தோன்றியது. மனதில் ஏற்பட்ட ஒரு குழப்பத்தோடு இளவரசர் வசைலி மீண்டும் பழைய பல்லவிக்கு திரும்பி ஆரம்பித்தார். நல்லது, எனது அன்புள்ள மைத்துனியே, இளவரசியே, கேத்ரைன் செமனாவே, நீ யோசி. அம்மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லாவற்றையும் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எதிர்காலத்தை பற்றியும் உங்கள் எல்லாரையும் பற்றியும் யோசிக்க வேண்டும். உங்கள் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், என்னுடைய குழந்தைகளைப் போல என்பது உனக்கு தெரியும். இளவரசி அசையாமல் உற்சாகமற்ற தோற்றத்தோடு அவரை பார்த்து கொண்டே இருந்தாள். தவிர எனது குடும்பத்தை பற்றியும் சிந்திக்க வேண்டும் என்று இளவரசர் வசைலி கூறி அவளை பார்க்காமலே பக்கத்தில் கிடந்த சிறிய மேஜையை கோபமாக தள்ளினார். உனக்கு தெரியும் கட்டீஷே, நீங்கள் மூன்று சகோதரிகள், மாமன்டோ, என்னுடைய மனைவி ஆகியவர்கள்தான் கோமகனின் நேரான வாரிசுகள். இம்மாதிரி விஷயங்களை பற்றி பேசவோ நினைக்கவோ உனக்கு எவ்வளவு கஷ்டமாய் இருக்கும் என்பதை நான் அறிவேன். எனக்கும் அது சுலபமானது அல்ல. ஆனால் என் கண்ணே, எனக்கு 60 ஆகிவிட்டபடியால் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். பியரை அழைத்து வர நான் ஆள் அனுப்பியிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? அங்கு காணப்பட்ட கோமகனின் படத்தை சுட்டிக்காட்டி, பியரை அழைக்க வேண்டும் என்று கோமகன் உறுதியாய்ச் சொன்னார். தாம் சொல்லியதை அவள் சிந்திக்கிறாளா அல்லது சும்மா தம்மையே பார்த்து கொண்டிருக்கிறாளா என்பதை அறிய முடியாமல் இளவரசியை இளவரசர் வசைலி கேள்விக்குறியோடு நோக்கினார். அவள் பதிலளித்தாள். எனது மைத்துனரே, நான் இடைவிடாமல் கடவுளை பிரார்த்திப்பது ஒன்று உண்டு. கடவுள் அவருக்கு கருணை கூர்ந்து அவரை தம்முடைய கௌரவமான ஆத்மசாந்தியோடு பிரிந்து போகும்படி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த பிரார்த்தனை. ஆமாம் ஆமாம், அப்படித்தான் அப்படித்தான் என்று இளவரசர் வசைலி ஆத்திரத்தோடு தமது வழுக்கை தலையை தேய்த்து கொண்டு அவர் முன்னால் தூரத்தள்ளிய அந்த சிறிய மேஜையை கோபத்தோடு தம் பக்கம் இழுத்து கொண்டு இடைமறித்துச் சொன்னார். ஆனால் சுருக்கமாய் சொன்னால் விஷயம் இதுதான். சென்ற குளிர்காலத்தில் கோமகன் ஒரு உயிலில் செய்தார் என்பது எனக்கு தெரியும். அந்த உயிலின்படி அவருடைய சொத்துக்களை எல்லாம் நேர் வாரிசுதாரர்களான நமக்கு கொடுக்கவில்லை. ஆனால் பியருக்கு கொடுத்து விட்டார். அவர் ஏராளமாய் உயில்கள் செய்திருக்கிறார் என்று அமைதியாக இளவரசி பேசினாள். ஆனால் பியர் சோரபுத்திரர், சொத்துக்களை பியருக்கு அவர் கொடுக்க முடியாது.
ஆனால் என் கண்ணே என்று இளவரசர் வசைலி திடீரென்று அந்த சிறிய மேஜையை பற்றி பிடித்து கொண்டு அதிக பரபரப்படைந்து மிகுந்த வேகமாய் பேசினார். பியரை சட்டப்படி தமது குமாரனாக்க வேண்டும் என்று சக்கரவர்த்திக்கு கோமகன் எழுதியிருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? கோமகனின் சேவைகளை உத்தேசித்து அவருடைய வேண்டுகோள் நிறைவேற்றப்படும் என்பது உனக்கு தெரிகிறதா? இளவரசி புன்னகை செய்தாள். தங்களிடம் பேசிக் கொண்டிருப்பவர்களை விட பேசப்படும் விஷயத்தை பற்றி தங்களுக்கு அதிகமாய் தெரியும் என்று நினைப்பவர்கள் செய்கிற புன்னகையைப் போல அந்த புன்னகை இருந்தது. அவளுடைய கையை பற்றி கொண்டு இளவரசர் வசைலி தொடர்ந்து பேசினார். இன்னும் அதிகமாய் உனக்கு நான் சொல்ல முடியும். அம்மாதிரி கடிதம் எழுதப்பட்டது உண்மை. அதை அனுப்பவில்லை என்றாலும் அதை பற்றி சக்கரவர்த்திக்கு தெரியும். இப்பொழுதுள்ள ஒரே கேள்வி என்னவென்றால், அந்த கடிதத்தை அழித்தாய்விட்டதா இல்லையா? இல்லையென்றால் எல்லாம் முடிந்த பின்பு. எல்லாம் முடிந்த பின்பு என்ற வார்த்தைகளை தாம் என்ன அர்த்தத்தில் சொல்லுவதாக காட்டுவதற்கு இளவரசர் வசைலி பெருமூச்சு விட்டார். எல்லாம் முடிந்த பின்பு. கோமகனின் தஸ்தாவேஜுகளை எடுத்து பார்க்கும்போது அந்த உயிலையும் கடிதத்தையும் எடுத்து சக்கரவர்த்தியிடம் சேர்ப்பிப்பார்கள். அந்த கோரிக்கை நிச்சயமாக அனுமதிக்கப்படும். சட்டபூர்வமான புத்திரனைப் போல எல்லாவற்றையும் பியர் பெறுவார். அப்படியானால் நமது பங்கு என்று பரிகாச புன்னகையோடு இளவரசி கேட்டாள். அவள் கேட்டது எது வேண்டுமானாலும் நடக்கும், ஆனால் இளவரசர் வசைலி சொல்லுவது நடக்காது என்பதை போல இருந்தது. ஆனால் எனது அப்பாவி கட்டீஷே, பட்ட பகல் போல அது தெளிவாய் தெரிகிறதே. பியர்தான் அதன் பின்னால் எல்லாவற்றிற்கும் சட்டப்பூர்வமான வாரிசு ஆவார். உனக்கு ஒன்றும் கிடைக்காது. என் கண்ணே, உயிலும் கடிதமும் எழுதப்பட்டனவா? அவை அழிக்கப்பட்டனவா இல்லையா என்பவை உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவை மறக்கப்பட்டிருக்குமானால் அவை எங்கிருக்கின்றன என்பது உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவற்றை நீ கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால். அப்புறம் என்ன என்று அவளுடைய கண்களில் தோன்றிய தோற்றம் மாறாமல் வெறுப்பு இளமுறுவலோடு இளவரசி குறுக்கிட்டாள். நான் ஒரு பெண். நாங்கள் எல்லாரும் முட்டாள்கள் என்று நீர் நினைக்கிறீர். ஆனால் ஒரு சோரபுத்திரன் வாரிசாக முடியாது என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு சோரபுத்திரன் என்ற வார்த்தையை மறுபடியும் அழுத்தமாய்ச் சொல்லி இளவரசர் வசைலியின் வாதம் செல்லாது என்பதை அசைக்க முடியாமல் காட்டுவதற்கு அது ஒன்றே போதும் என்பது போல கூறினாள். நல்லது. உண்மையாக கட்டீஷே, உனக்கு புரியவில்லையா? நீ ரொம்ப புத்திசாலி ஆயிற்றே. கோமகன் சக்கரவர்த்திக்கு ஒரு கடிதம் எழுதி பியரை சட்டப்பூர்வமான வாரிசு ஆக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தால் பியர் வெறும் பியராய் இருக்க மாட்டார். கோமகன் பெசூகாவாக அவர் மாறி பின்னால் உயிலில் கண்டபடி எல்லாவற்றிற்கும் வாரிசு ஆவார் என்பதை உன்னால் ஏன் தெரிந்து கொள்ள முடியவில்லை? அந்த கடிதத்தையும் உயிலையும் அழிக்காவிட்டால் உனக்கு ஒன்றும் கிடைக்காது. கடமையை செய்தோம் என்ற மனதிருப்தி இத்தியாதிகள் ஆகியவைதான் கிடைக்கும். அது நிச்சயம்.
உயில் செய்திருப்பது எனக்கு தெரியும், அது செல்லாது என்பதும் எனக்கு தெரியும். நீர் என் மைத்துனரே என்னை சர்வ முட்டாள் என்று நினைப்பதாக தோன்றுகிறது என்று பெண்கள் தாங்கள் வேடிக்கையாகவும் துடுக்காகவும் பேசுவதாக நினைத்து கொள்ளும் போது மேற்கொள்ளும் தோற்றத்தோடு இளவரசி பதிலளித்தாள். எனது அன்புள்ள இளவரசி கேத்ரின் செமனாவ்னா என்று பொறுமையின்றி இளவரசர் வசைலி ஆரம்பித்தார். நான் உன்னுடன் வாய்ச்சண்டை போடுவதற்காக இங்கே வரவில்லை. ஒரு நல்ல அன்பான உண்மையான பந்துவாகிய உன்னோடு உன் நலன்களை பற்றி பேசுவதற்காகவே வந்தேன். மறுபடியும் 10வது தடவை உனக்கு சொல்லுகிறேன். சக்கரவர்த்திக்கு எழுதிய கடிதமும் பியருக்கு சாதகமாக எழுதிய உயிலும் கோமகனின் தஸ்தாவேஜுகளும் காணப்படுமானால் அப்புறம் என் அன்பான பெண்ணே, நீயும் உன் சகோதரிகளும் வாரிசுகள் அல்ல. என்னை நீ நம்பாவிட்டால் ஒரு நிபுணரை நம்பு. இப்பொழுதுதான் டிமிட்ரி ஓனுபிரிஷ், அவர் தான் குடும்ப வக்கீல்னு சொல்லியிருக்காங்க, அவருடன் பேசினேன். அவரும் அதையே சொல்லுகிறார். இச்சமயம் திடீரென்று இளவரசியின் கருத்துகளில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது தெளிவாயிற்று. அவளுடைய கண்கள் மாறவில்லையானாலும் அவளுடைய மெல்லிய உதடுகள் வெண்மையாயின. அவள் பேச ஆரம்பித்த போது அவள் குரல்களில் ஏற்பட்ட மாறுதல்களை அவளே எதிர்பார்த்திருக்க மாட்டாள். அது ரொம்ப அழகான காரியமாயிருக்கும். நான் எதையும் விரும்பியதில்லை, இப்பொழுதும் எனக்கு வேண்டாம் என்றாள். தனது மடியில் இருந்த சிறிய நாயை கீழே தள்ளிவிட்டு தனது உடையை தடவிவிட்டாள். அப்படியானால் இதுதான் நன்றி. அவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர்களுக்கு இதுதான் பதில் நன்றி என்று அவள் கதறினாள். அது ரொம்ப சிலாக்கியமாயிருக்கிறது. அழகுதான், அழகுதான். எனக்கு ஒன்றும் வேண்டாம் இளவரசே, எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஆம், ஆனால் நீ ஒருவள் மட்டுமல்ல, உன்னுடைய சகோதரிகளும் இருக்கிறார்கள் என்று பதிலளித்தார் இளவரசர் வசைலி. ஆனால் இளவரசி அவர் பேசியதை கவனிக்கவில்லை. ஆம், வெகு காலத்திற்கு முன்பே எனக்கு அது தெரியும். ஆனால் மறந்துவிட்டேன். இந்த வீட்டில் நீசத்தனம், ஏமாற்று, பொறாமை, சூழ்ச்சி, விசுவாச துரோகம், வடிகட்டிய விசுவாச துரோகம் இவைகளை தவிர வேறு எதையும் நான் எதிர்பார்க்க முடியாது என்பது எனக்கு தெரியும். அந்த உயில் எங்கே இருக்கிறது என்பது உனக்கு தெரியுமா? தெரியாதா என்று தமது கன்னங்கள் முன்னை விட அதிகமாக சுளிக்க இளவரசர் வசைலி வற்புறுத்தி கேட்டார். ஆம், நான் ஒரு முட்டாளாயிருந்தேன். நான் மக்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தேன், அவர்களை நேசித்தேன், அவர்களுக்காக என்னை தியாகம் செய்தேன். ஆனால் இழிகுணமும் அற்பத்தனமும் வெற்றி பெற்றன. யார் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். இளவரசி எழுந்திருக்க விரும்பினாள். ஆனால் இளவரசர் தமது கையால் அவளை நிறுத்தினார். மனித சமூகத்தினிடமே அவள் திடீரென்று நம்பிக்கை இழந்துவிட்ட மாதிரி காணப்பட்டாள். தமது தோழரை கோபத்தோடு ஒரு நோட்டமிட்டாள். இன்னமும் நேரம் இருக்கிறது என் கண்ணே கட்டீஷே.
அவையெல்லாம் கோபமான ஒரு வேளையிலோ அல்லது அசௌக்கியமான வேளையிலோ செய்யப்பட்டு பின்னால் மறந்துவிடப்பட்டவை என்பதை நீ ஞாபகத்தில் வைக்க வேண்டும். அவருடைய தவறுக்கு பரிகாரம் செய்து இந்த அநியாயத்தை அவர் செய்ய விடாமல் தடுத்து அவருடைய கடைசி வினாடிகள் சாந்தமாயிருக்கும்படி செய்ய வேண்டியது நமது கடமை. என் கண்ணே, அவர் மரணத் தருவாயில் இருக்கும்போது சிலரை துயரத்தில் வைத்து விட்டதாக அவர் நினைக்கும்படி விடக்கூடாது. யாரை? அவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர்களைத்தானே என்று இளவரசி குறுக்கிட்டு பேசினாள். அவளை இளவரசர் பலமாய் பிடித்து கொண்டிருக்காவிட்டால் அவள் மீண்டும் எழுந்திருந்திருப்பாள். ஆனால் அவர் எப்பொழுதும் பாராட்டப் போவதில்லை. இல்லை என் மைத்துனரே, இல்லை. பெருமூச்சோடு மேலும் பேசினாள். இந்த உலகத்தில் ஒருவரும் கைமாறு எதிர்பார்க்கக்கூடாது என்பதையும், இந்த உலகத்தில் கௌரவமோ நியாயமோ கிடையாது என்பதையும் நான் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்திருப்பேன். இந்த உலகத்தில் ஒருவர் தந்திரமாகவும் கொடுமையாகவுமே இருக்க வேண்டும். பொறு பொறு, நிதானமாயிரு. உனது சிறப்பான உள்ளத்தை நான் அறிவேன். இல்லை, நான் கொடிய உள்ளம் கொண்டவள். உனது உள்ளத்தை நான் அறிவேன். உனது நட்பை நான் மதிக்கிறேன். என்னை பற்றியும் அதே மாதிரி நீ நல்லெண்ணம் கொள்ளும்படி நான் விரும்புகிறேன். ஆயாசம் வேண்டாம். இன்னும் அவகாசம் இருக்கும்போது, அது ஒரு நாளாயிருந்தாலும் சரி அல்லது ஒரு மணியாயிருந்தாலும் சரி, நாம் விவேகமாய் பேசுவோம். உயிலை பற்றி உனக்கு தெரிந்ததையெல்லாம் எனக்கு சொல்லு. முக்கியமாக அது இப்பொழுது எங்கிருக்கிறது உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். நாம் அதனை உடனே எடுத்து கோமகனிடம் காட்டுவோம். அவர் மறந்திருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் அவர் அதை அழித்து விடவே விரும்புவார். அவருடைய விருப்பங்களை மனசாட்சி பூர்வமாக நிறைவேற்றுவதே எனது ஒரே ஆசை என்பதை நீ அறிவாய். அவருக்கும் உனக்கும் உதவி செய்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன். இப்பொழுது எனக்கு எல்லாம் தெரிகிறது. யார் சூழ்ச்சி செய்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்று இளவரசி கத்தினாள். விஷயம் அதுவல்ல என் கண்ணே. அவள்தான் அந்த உமது ஆசையுள்ளவள், அந்த இனிமையான இளவரசி ட்ருபட்ஸ்கயா, அந்த ஆனா மிக்காயிலாவ்னா. அவளை என் வேலைக்காரியாக கூட நான் சேர்த்து கொள்ள மாட்டேன். கேடுகட்ட இழிவான பெண். நாம் நேரத்தை இழக்க வேண்டாம். ஆ, என்னிடம் பேச வேண்டாம். சென்ற குளிர்காலத்தில் எப்படியோ தாஜா செய்து இங்கே உள்ளே நுழைந்தாள். அவள் கோமகனிடம் எங்களை பற்றி, முக்கியமாக சோபியை பற்றி இழிவான மரியாதை குறைவான காரியங்களை சொன்னால் அவற்றை நான் திரும்பச் சொல்லக்கூட முடியாது. அதனால் கோமகன் மிகுந்த அசௌக்கியமானார். எங்களை 2 வாரம் பார்க்க விடவில்லை. அப்பொழுதுதான் இந்த இழிவான மானங்கிட்ட உயிலை அவர் எழுதினார். ஆனால் அது செல்லாது என்று நான் நினைத்தேன். கடைசியாக நமது விஷயத்திற்கு வந்துவிட்டோம். அதை பற்றி சீக்கிரமாக ஏன் சொல்லவில்லை?
அவருடைய தலையணைக்கு கீழே வைத்துக் கொண்டிருக்கிற சிறிய பெட்டியில் அது இருக்கிறது என்று இளவரசி அவருடைய கேள்வியை மதியாமல் சொன்னாள். இப்பொழுது எனக்கு தெரியும். ஆம், என்னிடம் ஒரு பாவம் இருக்குமானால், ஒரு பெரிய பாவம் இருக்குமானால் அதுதான் அந்த இழிவான பெண் மீது எனக்குள்ள வெறுப்பாகும்
என்று அநேகமாக கூச்சலிட்டு பேசிய இளவரசி இப்பொழுது முற்றிலும் மாறினாள். அவள் இங்கே எதற்காக புழு மாதிரி நுழைந்து கொண்டு வருகிறாள்? ஆனால் என் மனதில் உள்ளதை அவளிடம் காட்டப்போகிறேன். அந்த காலம் வரும். அத்தியாயம் 21 நிறைவடைந்தது.